ஆமா, நாங்க நீ முத எந்திரிச்சு உட்காருப்பா. பெரிய பார்க்கடல்ல பள்ளி கொண்டியா படுத்துக்கிட்டு எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
கும்பகர்ணமா
ஆமா, அவர் கையில தான் இருக்கா, எங்கிட்ட உங்க கையில இருக்கு. சரி, வரையில வரட்டும். ஆக அனிமா மகிமா லகிமா ஹரிமா பிராப்தி பிரகாமி ஈசத்துவம் வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாசித்திகளை கற்றிருந்தவர் யாருன்னு நாரத மகாமுனிவர். இடையில் 14 பெற்றக்கூடியவர், முக்காலத்தை உணரக்கூடியவர். வள்ளி என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பாடிக்கிட்டு இருக்கேன்னு அவர் செவியால கேட்டுக்கொண்டே இருப்பாரு. இருந்துட்டாலும் எவ்வளவு சாமி, என்ன சாமிப்பா, என்ன சாமி?
கோபாலகிருஷ்ணன்.
கோபால கிருஷ்ணனா? சரி, இருக்கட்டும். இருந்துட்டாலும் அந்த கிருஷ்ணனுடைய புகழை, கிருஷ்ணனுடைய புகழை பாடிடுவோம். புல்லாங்குழல் அந்த கிருஷ்ணனை வணங்கிடுவோங்க. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
மண்டாடும் கங்கை மலர் தோட்டம் காண,
எங்கள் மதுசூதனின் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பண்டாடும் கங்கை மலர் தோட்டம் காண,
எங்கள் மதுசூதனின் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சோறுகின்றேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தண்ணீரவன் தவழ்கின்றவன், எங்கள் கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தண்ணீர் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவர் அருள்கின்றவர், திருவேங்கடத்தில் அவர் அருள்கின்றவர், எங்கள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவர், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவர்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே,
வந்தாலும் கங்கை மலர் தோட்டம் காண.
எங்கள் மதுசூதனின் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க சங்கை அடித்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமை என்னும் பங்கை கொடுத்தார், பாண்டவர்க்கு உரிமை என்னும் பங்கை கொடுத்தார். நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார், நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே,
பண்டாரும் கங்கை மலர் தோட்டம் காண.
எங்கள் மதுசூதனின் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாடுங்களே.
அப்படி இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய ஆட்கள் விரைவாக சந்திக்க வேண்டுமா? என்னப்பா காலதாமதம் காரியத்தை கேடு. ஏன்னா இடமோ யாருக்கு சொந்தமான இடம் அப்படின்னா எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு சொந்தமான இடம். அப்பேற்பட்ட இடத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் குளு குளுன்னு எப்படி பாருக்கு, குளு குளுன்னு இருக்கா?
வேகுது, வேக்காடா இருக்கு.
வேகுத குளிர். ஏன்னா குளு குளுன்னு தான் சொல்லணும். இடம் குளிர்ச்சியான இடம் இல்ல, மலையும் மலை சார்ந்த பகுதி. அப்பேற்பட்ட பகுதி யாருக்கு சொந்தமான பகுதி அப்படின்னா எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு சொந்தமான பகுதி. ஏன்னா முருகப்பெருமானுக்கு பிடித்த மலர் என்ன மலர் தெரியுமாங்க? குறிஞ்சி மலர்.
ஓஹோ.
அப்பேற்பட்ட குறிஞ்சி மலரை பார்க்கும் பொழுது அந்த மலரே குறிஞ்சி மலர்னு பார்க்கும்போது எப்படி இருக்கு? மலரே குறிஞ்சி மலரே, மலரே குறிஞ்சி மலரே, தலைவன் சூடே நீ வளர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே. யார் மடி சுமந்து தான் பிறந்தாலும் தாய்மடி வளர்ந்து தலைவனை தேடும்.
தாய்மடி வாழ்ந்து தலைவனை தேடும்.
மகளே நீ பெண்ணல்லவோ, கொடியரும்பாகி செடியினில் தோன்றும் கோவிலில் வாழும் தேவனை தேடும். மகளே நீ பெண்ணல்லவோ, தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே,
பாடிடும் காற்றே பறவையின் இனமே, பனிமலை தொடரே பாய்ந்திடும் நதியே,
பனிமலை தொடரே வாழ்ந்திடும் கிளியே.
ஓடோடி வாருங்களே. வாழ்மனம் ஒன்று பூமணம் ஒன்று காதலும் ஒன்று கலந்தது இன்று நல்வாழ்த்து கூறுங்களே. தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே,
நாயகன் நிழலே நாயகி என்னும் காவியம் சொல்லும் கழுத்தினில் மின்னும்
காவியம் சொல்லும் கழுத்தினி மேலும்.
மகளே உன் திருமாங்கல்யம் தாய் வழி சொந்தம் ஆயிரம் இருந்தும் தலைவனின் அன்பில் விளைவதுதான் உறவென்ன சாம்ராஜ்யம். தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே.
மலரே குறிஞ்சி மலரே. இருக்கட்டும், ஏனென்றால் சிந்திக்க வேண்டிய ஆட்சி விரைவாக சிந்திக்க வேண்டும். அன்பு தோழி, அருமை தோழி, வந்திருக்கக்கூடிய பெண்மணி தரணிஸ்ரீ. என்னப்பா அந்த தரணிஸ்ரீ வந்தா தான் தனமே சிறப்பா இருக்கும். அடுத்து எங்க அண்ணன் இருக்காரு சம்மங்குள சண்முகராஜா வீரத்தேவன், அவரு வந்தா தான் இந்த இடமே சிறப்பாக இருக்கும். கூப்பிட்டுலாமா?
கூப்பிடுங்க.
சீக்கிரம் வாத்தா தரணி ஒடியா.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்து உள்ளோம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளோம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாயகர் உள்ள நாடு. இது சொந்தமின்றி வாழ்ந்தமென்று வாழ்ந்தவளை நினைவோம் என்று பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு. ராம நாடகத்தில் 3 தம்பிகள் உள்ளம் கண்டேனே. நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளை நானும் கண்டேன். அது நாடகமா இது நாடகமா இன்று நான் காணும் வேதங்கள் கொஞ்சம் அல்லவோ. நான் இது போன்ற வேகத்தில் வந்தால் இல்லை. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.